திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
மேடையில் இருந்து பேசுகிறவர்கள் ராஜாஜியாக இருக்கும், காமராஜராக இருக்கும், ஜீவானந்தமாக இருக்கும், ராமமூர்த்தியாக இருக்கும், முத்துராமலிங்க தேவராக இருக்கும், இது போன்ற பெரிய அறிஞர் பெருமக்கள் சர்வதேச அரசியலை அந்த மேடையில் பேசுவார்கள். அப்பொழுதெல்லாம் நான் பார்த்தேன், மக்களெல்லாம் படிக்காதவர்களாக இருந்தார்கள், மேடையிலே பேசுகிறவர்கள் அறிஞர்களாக இருந்தார்கள். இப்பொழுது மக்களெல்லாம் படித்து விட்டார்கள், கேட்கின்றவர்கள் அறிஞர்களாக இருக்கிறார்கள், பேசுகின்றவர்கள் பொக்கைகளாக இருக்கிறார்கள். இது ஒரு ஐரணி. இந்த மாதிரி நாடு தலைகீழாக மாற்ற முடியும் என்று நான் கருதவில்லை. அதனாலே தான் தலைகீழான தமிழ்நாடு என்ற தலைப்பை நான் சொன்னேன். அதை குருமூர்த்தி அவர்கள் ரொம்ப விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். ரொம்ப சோவோடு நான் ரொம்ப மிகுந்த நட்பாக இருந்திருக்கிறேன். ரொம்ப சிறந்த மனிதர் அவர். அது மட்டுமல்ல, துக்ளக்கிலே நான் பல காலம் எழுதியிருக்கின்றேன். அவரும் நானும் சிலவற்றில் முழுமையாக வேறுபட்டவர்கள் என்றாலும் அவர் என்னுடைய போக்குக்கு என்னை எழுத விடுவார். என்னுடைய பத்திரிகை இத்தகைய கொள்கை உடையது, ஆகவே நீங்கள் இதை பற்றி எழுத வேண்டாம் என்று என்னிடம் சொல்ல மாட்டார். ஈழத்தை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த கட்டுரையை முழுமையாக பிரசுரித்துவிட்டு அதற்கு மாற்று கட்டுரை ஒன்று அதை முழுமையாக எதிர்த்து அடுத்த பக்கத்திலேயே அவர் எழுதினார். அதுதான் சோ. என்ன சார் நீங்களே என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எழுதியிருக்க மாட்டேனேன்னு. இல்லை, உன் விலை என்ன என் விலை என்னன்னு பார்க்கணும் இல்லைன்னு. ரொம்ப ரொம்ப அறிவான மனிதர், ரொம்ப சிறந்த மனிதர். அவருடைய மகன், அவர் உடல் நலம் இல்லாமல் இருந்தபோது அவருடைய மருமகளும் மகனும் அவரை கவனித்து கொண்டார். நான் போய் அடிக்கடி பார்த்து கொண்டே இருப்பேன். ரொம்ப அப்படி ஒரு குடும்பம் அது. மருமகள் மகள் போல அவருக்கு வைத்தியம் பார்த்தார்கள். அவையெல்லாம் இன்றைக்கு அவர் ஒரு மனிதன் இல்லை, அவர் ஒரு ஒன் மேன் ஆர்மி. கருணாநிதிக்கு சிம்ம சொப்பனம். நான் ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற போது சொன்னேன், கருணாநிதியினுடைய எழுச்சி அதற்கு நேர் எதிர் எழுச்சி சோ.
இந்த துக்ளக் விழாவில் பேசுகின்ற போதுதான் சொன்னேன். அதனாலே ஒரு மனிதனாக, ஒன் மேன் ஆர்மியாக அவர் ஒரு 30-40 ஆண்டு காலம் நடத்திய அரசியல் எல்லா அறிவான மக்களையும் போய் தொட்டது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவ்வளவு சிறந்த மனிதர். அவருக்கு பின்னால் இன்னொரு சிறந்த மனிதர் குருமூர்த்தி. அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸில் எழுதுகிற கட்டுரைகளை எல்லாம் நான் படிப்பேன். ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தையும் ஒரு பெரிய பழைய மத்திய மந்திரியையும் ஒப்பேற்றப் போகிறார் என்று நினைத்தேன். எப்படி தப்பித்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த எழுத்துக்கள் அவ்வளவு வலிமையாக இருந்தன. அவ்வளவு சான்றுகளோடு அவர்களுடைய ஊழலை பற்றி அவர் எழுதினார். ஒரு மத்திய மந்திரியிலே. பின்னால் அவர் 100 நாள் திகார் சிறைச்சாலைக்கு போய் வந்தார் என்பது வேறு. ஆனால் நான் நினைத்தேன், இவர்களுடைய அரசியல் ரெண்டுமே ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம், தமிழ்நாட்டு கார்ப்பரேட் நிறுவனம், அவர் மத்திய அமைச்சர், ரெண்டு பேரையும் பற்றி அவ்வளவு விரிவாக தெளிவாக சான்றுகளோடு, அதுவும் இந்தியன் எக்ஸ்பிரஸில் அரை பக்கம் எழுதுவார். அப்படி எதையும் அஞ்சாமல் சொல்வதற்கு ஒரு மனநிலை வேண்டும். அந்த மனநிலை இந்த ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே அது ரொம்ப அபூர்வமானது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். வர வர நாடு ரொம்ப கீழிறங்கி போய்விட்டது. போக போக படிப்பு பெருகுகின்ற போது நாட்டினுடைய தரம் பெருக வேண்டும். படிப்பு உயர் மட்டத்திற்கு போகின்ற போது நாடு இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையும் அரசியலில் பேசப்படுகின்ற பேச்சுக்களும் வைக்கப்படுகின்ற வாதங்களையும் எண்ணி பார்க்கின்ற போது நமக்கு மிகவும் களைப்பாக இருக்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள், மத்திய அரசாங்கம் PM Sri என்ற ஒரு திட்டம் வைத்திருக்கிறது. அந்த PM Sri திட்டத்தில் ஒரு 400-500 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுப்பார்கள் போல் இருக்கிறது. அதிலே இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் அந்த திட்டத்திலே நாங்கள் பணம் தருவோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக இவர்கள் நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம், ஆனால் அந்த பணமும் வேண்டும் என்று இடையறாமல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கேந்திரிய வித்யாலயம் இருக்கிறது, நவோதய வித்யாலயம் இருக்கிறது, இவையெல்லாம் மைய அரசினுடைய கொள்கைப்படி நடத்தப்படுகின்ற பள்ளிக்கூடங்கள். அதிலே இந்தி இருக்கும். அதுபோல் PM Sri திட்டத்திலும் இந்தி இருக்கும். உனக்கு வேண்டாம் என்றால் விலகி கொண்டு போ, என்ன 400-500 கோடி ரூபாய் என்ன பெரிய சங்கதியா? ஆனால் அவர் என்ன சொன்னார் என்றால், வாதங்கள் எப்படி முன்வைக்கப்படுகின்றன என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். அந்த திட்டத்தில் உள்ள ஒரு 400-500 கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் தர மறுத்துவிட்ட காரணத்தினாலே வாத்தியார்களுக்கு சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னார்.
48,000 கோடி கல்விக்காக ஒதுக்கப்படுகின்ற தமிழ்நாட்டில் 48,000 கோடி வரவு செலவு உள்ள கல்வி திட்டங்களில் வாத்தியாருக்கு சம்பளம் போட இந்த 500 கோடி ரூபாய் வராத காரணத்தினாலே தான் சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னால் எவ்வளவு கேட்பவனுக்கு புத்தி இல்லை என்றால் கேழ்வரகில் நெய் வடியும் என்று சொல்வது போல மக்கள் அப்படி இல்லை. ஆனால் இது போன்ற வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. நீ சொல்லு, அந்த பணமும் எங்களுக்கு தந்தால் நல்லது, நாங்கள் இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டு போ. இல்லாவிட்டால் இதெல்லாம் 500 கோடி 800 கோடி என்ன பெரிய தொகையா? நாங்கள் கடனே 8 லட்சம் கோடி வைத்திருக்கிறோம். இதில் என்ன 500 கோடியும் 300 கோடியும் வந்து என்ன ஆக போகிறது? ஆனால் இதனாலே தான் வாத்தியார்களுக்கு, ஏனென்றால் வாத்தியார்களுக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் சம்பளம் போடாமல் வைத்திருந்தார்கள். இன்னமும் நம்முடைய நாட்டில் கல்லூரிகளில் வேலை பார்க்கின்ற ஆசிரியர்களில் 7,000 பேர் 15,000 ரூபாய் சம்பளத்திற்கு வந்து 25,000 ரூபாய் சம்பளத்திலே தான் இன்னும் 30-40 ஆண்டுகளாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நிரந்தரமாக்க முடியவில்லை. நிரந்தரமாக்கினால் 1 லட்சம் சம்பளம் கொடுக்க வேண்டும். ஆகவே அவனை 15,000 20,000 வைத்து தேய்ப்பது என்று நீ முடிவெடுத்தால் இது என்ன அரசாங்கம் நடத்துகிற லட்சணமா என்று கேட்கின்றேன் நான். எத்தனை பேர் தற்காலிகமாக கொஞ்ச காலத்துக்கு வைத்திரு, தற்காலிகமாக 30 ஆண்டுகளாக அந்த ஆசிரியர்களை நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவன் திருமணமான போது ஒரு அம்மா என்னிடம் சொன்னார்கள், இவர் வாத்தியாராக இருக்கிறார், பெர்மனண்ட் ஆகி விடுவார், 1 லட்சம் ரூபாய் 1.25 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குவார் என்று நம்பி நான் வாழ்க்கைப்பட்டு விட்டேன். கடைசியில் இவர் 20,000 ரூபாய் தான் இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னபோது இது உங்களுடைய கணவருடைய மோசடி அல்ல, அரசாங்கத்தினுடைய மோசடி என்று சொன்னேன்.
உனக்கு திருக்குறளும் தெரியாத அந்த திருக்குறளை தங்கத்தட்டில் இருக்கின்ற மலம்னு சொன்னது இந்த ஈவேரா. தமிழ் விரோதி. தமிழ் என் தாய்மொழி தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன காட்டுமிராண்டிகள் இவர்கள். உண்டா இல்லையா? இதுக்கு ஆதாரம் இருக்கு. அவரோட வாய்ஸே என்கிட்ட வச்சிருக்கேன் நான் என் செட்ல. தமிழ் காட்டுமிராண்டி மொழி. நீ தமிழை படிச்சேன்னா பிச்சைக்காரனா கூட இருக்க முடியாது. பொண்டாட்டிக்கிட்ட இங்கிலீஷ்ல பேசு, வேலைக்காரிட்ட இங்கிலீஷ்ல பேசு. இதெல்லாம் நான் சொன்னதா? ஈவேரா சொன்னது. இதை வைத்துத்தான் 150 ஆண்டுகளாக அரசியல் பிழைப்பு திராவிடியன் ஸ்டாக் தீய சக்திகள் நடத்தி கொண்டிருக்கிறது. திராவிடம் என்பது என்ன? திராவிடம் இடத்தை குறிக்கும், இனத்தை அல்ல. நாம நாம் யார் என்பதை நாம், அதுதான் ஆன்மீகத்தின் முதல் தேடலே அதுதானே, நான் யார்.
நாம புரிஞ்சுக்கணும், திராவிடம் இந்தியா 56 தேசங்களாக பாரத தேசம் இருந்தது. அதுல இரண்டு பெரிய நிலப்பரப்புகள். ஒரு நிலப்பரப்புக்கு பேரு பஞ்ச திராவிடம், இன்னொரு நிலப்பரப்பு பஞ்ச கவுடம். கூடுனா வெள்ளம், கரும்பு விளைகின்ற சமவெளி பகுதி. தருனா மரம், மரங்கள் காடுகள் நிறைந்த பகுதி திராவிடம். இந்த பஞ்ச திராவிடத்துல ஃபர்ஸ்ட் எந்த இடம் சொல்லியிருக்கு தெரியுமா? கூர்ஜரம், குஜராத். இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியே திராவிடன் தான். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அசல் திராவிடர். ஏன்னா ஆதிசங்கர பகவத்பாதர் அவர் திராவிட சிசுன்னு சொல்லிட்டார். ஆகவே திராவிடம் என்பது நிலத்தை குறிக்கும், இடத்தை குறிக்கும், இனத்தை அல்ல. அதே மாதிரியா ஆரியம்னா என்ன? ஆரியம் குணத்தை குறிக்கும். நல்லவன், படித்தவன், ஆசிரியர், தலைவன், மன்னன், இது எல்லாமே ஆரிய. நீங்க பார்த்தீங்கன்னா ராமாயணத்திலே முதல் ஆதி காவியம் எது? வால்மீகி ராமாயணம். வால்மீகி ராமாயணத்துல சீதா பிராட்டியார் எம்பெருமான் ராமனையும் ஆஹே ஆரிய கூப்பிடுறாங்க. மண்டோதரி ராவணனை ஹே ஆரிய அப்படின்னு கூப்பிடுறான். இவன் சொல்றான் ராவணன் திராவிடனா. நம்ம ராம்லீலா கொண்டாடினா இவன் ராவண லீலாமா. நம்மெல்லாம் வாயால சாப்பிட்ற இந்த பசங்க என்ன பண்ணுவானுங்களோ தெரியும். ஈனப்பிறவிகள். இவனுக்கு சரித்திரம் தெரியாது, உண்மை எது தெரியாது. நீ நியாயமா நீ ராம்லீலா கொண்டாடின, ஏன்னா ராவணன் பிராமணன். ஆனா இந்த முட்டா பயலுக்கு ராவண லீலா கொண்டாடுவான். ராவணன் திராவிடம்மா, ராவண ஆரியன். ஆரியன்னா கணவன், கதாநாயகன், தலைவன், ஆசிரியர், மன்னன். இதை குறிக்கின்ற ஆரிய என்பது குணத்தை குறிக்கும், திராவிட என்பது இடத்தை குறிக்கும். இவன் இது ரெண்டையும் வச்சுன்னு 150 வருஷமா இந்த திராவிட தீய சக்திகள் என்ன விளையாட்டு விளையாடி இருக்கான். லண்டன் பிபிசியில் 10 years back இந்த ஆரியன் இன்வேஷன் பற்றி டிஸ்கஷன் நடக்குது. அப்ப சொல்றான், it has never happened. ஆனால் அதன் தாக்கம் இந்தியாவின் தென்பகுதியில் இந்த ஆரிய திராவிட இனவாதம் ஏற்படுத்தி இருக்கின்ற தாக்கத்தை போக்குவதற்கு இன்னும் ஒரு 150 ஆண்டுகள் ஆகும். அவ்வளவு பெரிய பேரழிவு இந்த திராவிடியன் ஸ்டாக்.
ஆகவே இதை நாம் புரிஞ்சுக்கணும். கிறிஸ்டியன் மிஷினரிஸினுடைய சித்து விளையாட்டு தான் இந்த மாதிரியாக தேச விரோதிகளை, கலாச்சார விரோதிகளை உருவாக்கி. ஏன்னா நீங்கள் பாருங்க, அவங்க எதெல்லாம் எதிர்க்கிறாங்க. இப்போ பிராமின்னு ஒரு கம்யூனிட்டி எதிர்க்கிறான் அப்படின்னா, இந்த நாடு முழுவதும் எல்லா ஊர்லேயும் ஒரு சமுதாயம் இருக்குன்னு சொன்னால் அது பிராமின் இருக்கு. ஏன்னா 10 கோடி மக்கள் கொண்டு இருக்கின்ற ஒரு சமுதாயம் இது. யாருக்கும் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுக்கு தேவையில்லை. அதேபடி இங்கே நம்முடைய தலைவர் சிவநாராயண் அவர்கள் ஒரு கருத்து சொன்னார். இந்த EWSங்கிறதே மாண்புமிகு பாரத பிரதமருடைய சப்கா சாத் சப்கா விகாஸ் என்கின்ற கொள்கையின் வெளிப்பாடு. ஏனென்றால் சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து படிப்பதற்கு கூட நீங்க, எனக்கு நான் அடல்ஜி பேசி கேட்டிருக்கேன், நீ ஜாப் கொடுக்க மாட்டேன்னு சொல், படிக்க வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. எவ்வளோ உயர்ந்தது, படிச்சுட்டு அவன் பார்த்துப்பான். அடல்ஜி கான்செப்ட். இப்போ மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்களுடையது என்ன? சப்கா சாத் சப்கா விகாஸ். அதனால தான் இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 10% ரிசர்வேஷன் அது வந்தது காரணம். அதுவும் எப்படி, இப்போ தமிழ்நாட்டில் 69% ரிசர்வேஷன் இருக்குது, மற்ற மாநிலங்களில் 50% இருக்கு. That should not be disturbed. நாம் யோசிக்கணும், இந்த வீரமணி மாதிரியா ஐயோ இவனுக்கு மூளை கடைசி வரைக்கும் வரவே வராதுன்னு நினைக்கிறேன் நான்.